அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா சகல தோஷத்தையும் நிறைவேற்றி பண்ணோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பொருள், இந்த ஒரு அஞ்சனம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கம், கட்டு உடைக்க முடியல, தோஷம், என்ன தோஷம் வேணால் இருக்கட்டும், இருக்குதுலேயே மறைவோட தோஷம்தான் இந்த சுக்கிர தோஷத்துக்கு வந்து பரிகாரம் பண்ண சொல்லுவாங்க. பண்ணிட்டு வந்தாலும் அது அபிவிருத்திக்கு வராது. மொத்தத்தில் நவகிரகத்தில் எந்த மாதிரி கடுமையான ஒரு தோஷத்தில் பாதிச்சுட்டு இருக்கிறீங்க, நான் ஏறாத கோயில் குளம் இல்லை, என்னென்னவோ பரிகாரம்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு. ரெண்டாவது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்கள் நாட்டில் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கெல்லாம் இடமே இல்லை, அது அலோடே கிடையாது அப்படின்றவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் நீங்கள் வச்சு பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு சகல விதமான என்ன தோஷம், என்ன கடுமையான தோஷங்களாக இருந்தாலும் உங்கள் கையிலேருந்து அது விலகிடும். இந்த பித்துள்ள தோஷம், நவகிரகத்தில் வர எல்லா தோஷங்களும், இன்னொருத்தவங்க சபிச்சிருந்தாலும் யாருன்னா ஒருத்தவங்க திட்டிருப்பாங்க, அது ஒரு தோஷம். இல்லைன்னா சொத்து வாங்கும்போது திட்டி என்ன தோஷம், தோஷம் முதல்ல கொண்டு எத்தனை தோஷங்கள்லாம் இருந்துட்டோம். பெண் தோஷம், ஆண் தோஷம், என்னை இவங்க சபிச்சிட்டாங்க அப்படி என்னும்போது எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தர்றதுனால தான் இந்த ஒரு பதிவை நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செய்வின பாதிப்பு, கட்டு உடைக்கும், சகல விதமான நல்வழியை நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும் இந்த ஒரு கல், இது ஒரு அஞ்சனம். இது ரெண்டுமே இது உங்கள் கூடயே இருக்கும். இது உங்கள் கூட வராது, நம்ம திலகமாக வச்சுக்கின்னு தான் போகணும். ஓகேங்களா? ஏன்னா நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்களோ அந்த தோஷம் வந்து அவங்கள தாக்காமல் இருக்கும். உங்கள் குழந்தை குட்டியோ உங்களோட பேரன் பேத்தியோ அப்படின்ற பாதிப்புலாம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். இந்த தெய்வத்தை கட்டிட்டேன்லாம் சொல்லுவாங்க. தெய்வத்தெல்லாம் யாரும் கட்ட முடியாது. நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், தெய்வத்தை கட்டுற சக்தி யாருக்குமே கிடையாது. எவ்வளோ பெரிய மாந்திரிகக்காரனுக்கும் கிடையவே கிடையாது. சொல்லிக்கலாம், சம்பனம் பண்ணிட்டேன், உச்சானம் பண்ணிட்டேன், நான் தெய்வத்தை வந்து என் கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுட்டேன் அப்படிலாம் அதெல்லாம் பொய். மனுஷனுக்கு பண்ணலாம் தவிர தெய்வத்துக்கு எந்த தெய்வத்துக்குமே பண்ண முடியாது. புரியுங்களா? அத்தனை முடக்கத்தையும் எடுக்கும், அத்தனை தோஷத்தையும் எடுக்கும். உங்களை ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஆக்கும். உங்களோட ஜீனுன்றது நம்மளோட உடம்புக்குள்ள ஒரு ஸ்டோனு ஒரு அஞ்சனம் அத்தனை வேலை பண்ணோன்னா பண்ணோம். பரிகாரம் வந்து பண்ணோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிகாரம் அந்த நேரத்தில் போயிட்டு கும்பல் கும்பல் கூட்டத்துலேயே வந்து ஒரு பஜனை பாடுற மாதிரி ஒரு 20 பேரை உட்கார வச்சுட்டு மங்களம் பாடுவாங்க. அது வந்து பரிகாரமா? கிடையாது. நம்ம உடம்புல, நம்ம வீட்டில், நம்ம வசிக்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன நடக்குது, நம்மளோட அந்த பூமி என்ன பண்ணுது அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அப்போதான் அது உடம்புல, நம்ம உடம்புல ஊற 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 தான் அது நம்மளுலேருந்து வெளியே ஏற்றும். இது அற்புதமான ஒரு செயல் மூலம் வந்து இது ரெண்டும் பண்ணும். செய்வினை, முடக்கம், டிப்ரெஷனு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையில் நல்லா இருக்கிறவங்க குடும்பம் வந்து நடு பிளாங்காக வந்துடுவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயத்த வந்து திருப்பி மேன்மை பண்ணி கொடுக்கும். பாருங்க, எந்நேரமே பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். இது ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருக்கு எப்படி எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ, ஆனால் உடம்புல இருக்கணும். இது உங்கள் கூடயே இருக்கணும். புரியுதுங்களா? இது உங்கள் கூடயே இருக்கணும். அஞ்சனை வந்து ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் கொஞ்சமாக தான் வைக்கணும். என்னங்க அஞ்சனை டப்பா வந்து சின்னதாக இருக்குங்கன்னு, கடுகு சிறுத்தா இருந்தாலும் காரம் பெருசுன்னு சொல்லுவாங்க பழமொழி. அந்த மாதிரி அஞ்சனத்தை வந்து நீங்கள் எப்படி வைக்க போறீங்கன்னா, இது இந்த பாட்டில் ஃபுல்லாக வரும். இந்த ஒரு வெள்ளி கம்பியில், இந்த மாதிரி ஒரு வெள்ளி கம்பியில் சின்னதாக தான் எடுத்து வைக்க போறீங்க. ஒரே ஒரு டாட் தான் வைக்க போறீங்க. இது எத்தனை வருஷத்துக்கு வரும்? அஞ்சனத்தை எடுத்து அப்பிக்கக்கூடாது. இந்த சந்தனம்லாம் வைக்கிறீங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது அஞ்சனத்தை. அஞ்சனன்றது சின்னதாக வைக்கணும், டிஸ்டி போட்டு மாதிரி வைக்கணும் அஞ்சனம். அப்போ தான் அதோட ரிசல்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இது எல்லா தோஷத்தையும் எடுக்கும். இதோட அற்புதம்லாம் சொன்னால் புரியாது. நீங்கள் பண்ணி செயல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தசா புத்தி யோகம் நல்லா இருந்தேன், நான் சரிஞ்சிட்டேன், எப்படி வேணால் இருக்கட்டும், எது வேணால் கொலாப்ஸில் இருக்கட்டும், உங்களோட ஜாதகம், உங்களோட வாழ்க்கையில் பெரியவங்க பண்ணது என்ன பாவம் வேணா இருக்கட்டும், அதெல்லாம் போக்கும் இந்த அஞ்சனமும் இந்த கல்லும். பயன்பாட்டில் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அன்றனால தான் பதிவில் வந்து இதை பண்ண முடியாதுங்க, அதை பண்ண முடியாதுங்கன்றனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், குடும்பத்தில் நிம்மதி இருக்கலாம். யாரும் ஒருத்தவங்க குடும்பத்தை பிரிக்க முடியாது. எது ஒருத்தவங்க வந்து உங்களை பயம் புத்தி இருந்தாலோ அந்த பயத்துலேருந்து வெளியே வரலாம். முயற்சி பண்ணி பார்க்கலாம். கையில் எல்லா தெய்வத்தோட கயிறு கட்டினா அந்த தெய்வம் உங்கள் பக்கத்துலேயே வருமானு கேட்டிங்கன்னா நம்பிக்கை தான். என்ன நம்பிக்கை? ஒரு வாரம் அந்த கயிறோட பவர் இருக்கும். புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே சக்தி இருக்குது, இல்லைன்னா சொல்ல. ஆனால் நம்பிக்கை வேற, மூட நம்பிக்கை வேற. வாழ்க்கையில் தோக்குறோம் ஜெயிக்கிறோன்றது ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான். ஏன்னா பித்துள்ளு தோஷம்லாம் வந்து உடனேலாம் தீராது. இந்த என்ன சொல்லுவாங்க, நான் எங்களோட வீட்டில் எல்லாரையுமே கட்டிட்டாங்க, எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, ஆத்மா இல்லை, எங்களோட இது எல்லாத்தையுமே கட்டிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்படிலாம் கிடையாது. இது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவும் எடுக்கும் இந்த ரெண்டு பொருளும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதோட விலை எவ்வளோங்க ஐயா அப்படின்னு கேட்டிங்கன்னா 6300 ரூபாய் இந்த கல், இந்த அஞ்சனம். சென்னையில் இப்போ தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க பரிகாரம் பண்ண தேவையில்லை. புரியுதுங்களா? வெளிநாட்டில் பரிகாரம் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? வெளிநாட்டில் கொரியர் வந்து கண்ணாடி பாட்டிலில் கொரியர் வரும். வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி பொருள் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது. புரியுதுங்களா? உங்கள் நாட்டோட கொரியர் வந்து நீங்கள் தான் தரணும். ஏன்னா அது 3000 சில்லறை வந்துடும். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு கொரியர் வந்து நீங்கள் தான் ஃபேர் பண்ணணும். சென்னையில் இருக்கிறவங்களோ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கொரியர் ஃபேரு கொடுக்க தேவையில்லை. இந்த ரெண்டு பொருள் 6300 ரூபா. இதை பெற்று பயன்படுங்க. நம்ம சொல்ல தான் முடியும் இதுலேருந்துலாம் மீளலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு எல்லை விட்டு எல்லை போகிறதுக்கே 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் செலவு இல்லாமல் ஒரு பரிகாரத்துக்கு அவ்வளோ தொலைவு போக மாட்டேங்குது. கும்பகோணமோ இப்போ ஸ்டே பண்ணுறதோ எல்லாமே அது ஒரு நாளில் தீருவோமா? தீரே தீராது. அப்போது இந்த மாதிரி ஒரு பொருளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஒரு நட்பலன் தரும். இது என்னோட முயற்சின்றதோட என்னோட நான் ஜெயிச்சது. நான் கிளைண்ட்டுங்க கொடுத்து ஒரே ஒரு விஷயத்த பண்ணி சக்ஸஸ். இப்போ நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க மாட்டாங்க. பார்க்காம வந்து இப்படி அப்படின்லான்றதுனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.